வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னென்னலாம் பார்க்க போகிறோம்னா, முதல்ல நம்ம உடம்பை குவாலிட்டியாக மாற்றுறதுக்கு ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். அதே இதில் குவாலிட்டியாக மாற்றுற பயிற்சியிலே நம்மளோட வேண்டுதல்களை விரைவாக நிறைவேறதுக்கு ஒன்று பார்க்க போகிறோம். அப்புறம் நம்ம குழந்தை இல்லாதவங்க பெண்கள்லாம் இருக்காங்க, நிறைய கருவளம் இல்லாத ஆண்கள் பெண்கள், அவங்களுக்கெல்லாம் கருவளத்தை உண்டாக்குறதுக்கு, பலப்படுத்துறதுக்கு, குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்துறதுக்கான ஒரு அற்புதமான பயிற்சி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், நிறைய விஷயம் இதில் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? முதல்ல நம்ம உடம்பை குவாலிட்டியாக மாற்றுறதுக்கு பார்க்க போகிறோம். நிறைய பிரச்சனைகள் இருக்குது நமக்கு இந்த காலத்தில். தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதே மாதிரி உடலில் சக்தி இல்லாத குறைபாடுகள்லாம் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. நம்ம உடம்புல எல்லா இடத்துலையுமே வந்து 4 வகையான சக்தி ஓட்டங்கள் வந்து போயிட்டே இருக்கணும். ரத்த ஓட்டம், வெப்போட்டம், காந்த ஓட்டம், காற்றோட்டம். இந்த 4 வகையான ஓட்டங்களும் எல்லா பகுதியிலையும் நடந்துட்டு இருந்துச்சுன்னா தான் நம்ம உடம்பு குவாலிட்டியாக இருக்கும். உடம்பு குவாலிட்டியாக இருந்தால் தான் நமக்கு வேணுங்கிற விஷயத்தில் அடைய முடியும். உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் ஒவ்வொரு கிரகங்களில் இருக்கிற எனர்ஜியையும் பிரபஞ்சத்திலேருந்து வர எனர்ஜியும் ரிசீவ் பண்ணுறதுக்கு ஆனால் ஒரு ஆற்றல் மையங்கள்லாம் இருக்குது. அந்த ஆற்றல் மையங்கள்லேருந்து உற்பத்தியாகிற ரசாயனங்கள் தான் நம்ம உடம்புக்கு தேவையான அத்தனை காரியங்களையும் செஞ்சிட்ருக்கு. அப்போ எல்லா மையங்களுக்கும் அதை தூண்டக்கூடிய வகையில் இந்த 4 வகையான சக்தி ஓட்டம் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கணும். அது குறைபாடு வரும்போது தான் நமக்கு பிரச்சனைகள்லாம் உருவாகுது. ஓகேங்களா? அதுக்கு தீர்க்கிறதுக்கு எளிமையான சில வழிமுறையை பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம தொப்புள் பகுதியில் சில எண்ணெய்கள்லாம் உள்ளுக்குள்ளே போட்டோம்னா நமக்கு ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். நம்ம உடம்புல இருக்கிற சில குறைபாடுகள்லாம் நீங்கும். உடம்புல இருக்கிற அத்தனை பகுதிகளுக்கும் சக்தி ஓட்டம் வந்து நல்லா கிடைக்க போகும். ஓகேங்களா? இப்போ நம்ம தொப்புள் பகுதினா நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி தொப்புள் பகுதியிலிருந்து அந்த கொடி, தொப்புள் கொடின்னு சொல்லுவாங்களே, அது மூலியமாக தான் நமக்கு தேவையான விஷயங்கள்லாம் நம்ம அம்மாவோட வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது நமக்கு கிடைச்சிட்டு இருந்தது. யோசிச்சு பாருங்கள், நம்ம அம்மாவோட வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது மூச்சு எப்படி விட்டோம்? வெளியில் எங்கேயாவது எதுக்குள்ளேயாவது அடைச்சி வச்சோன்னா எப்படி மூச்சே விட முடியாது. ஆனால் நம்ம எப்படி மூச்சு விட்டுருந்தோம்? அம்மாவோட வயிற்றுக்குள்ளேருந்து இறக்காம தான் இருந்தோம், மூச்சு விட்டுட்டு இருந்தோம். இதெல்லாம் இறைவனோட அற்புதமான ஒரு படைப்பு. ஓகேங்களா? அதனால் தொப்புள் பகுதி மூலியமாக வரக்கூடிய அந்த தொப்புள் கொடியிலிருந்து தான் அம்மாவோட கனெக்ட் ஆகி நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் கிடைச்சிட்டு இருந்துச்சு. அதனால் அதில் நம்ம 12 உறுப்புகள் சொல்லுவாங்க, ராஜ உறுப்புகள் சொல்லி உடம்புல நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கிறதே அந்த உறுப்புகள் தான். ஓகேங்களா? அந்த உறுப்புகளுக்கு தேவையான சக்திகள்லாம் அங்கிருந்து போயிட்டுருக்கும். ஓகேங்களா? அங்கே இருக்கிற கனெக்ஷன் மூலிமா போயிட்டுருக்கும். அதே மாதிரி 72,000 நாடி நரம்புகள் நம்ம உடம்புல இருக்குது. அந்த நரம்புகளுக்கு தேவை அங்கிருந்து போகக்கூடிய பாயிண்ட்டும் வந்து நம்மளோட தொப்புள் பகுதி தான். தொப்புள் பகுதியோட கனெக்ஷன் இருக்குது 72,000 நரம்புகளோட. அப்போது நம்ம அந்த தொப்புள் பகுதியில் சில ப்ராசஸ்லாம் பண்ணோம்னா என்ன ஆகும்னா அது உடம்பு ஃபுல்லாக மாற்றத்தை ஏற்படும். அதனால தான் நாய்க்கடி, விஷக்கடி எல்லாம் நாயெல்லாம் கடிச்சதுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா தொப்புளை சுற்றி ஊசி போடுவாங்க. அந்த விஷம் வந்து உடம்புல பரவாமல் இருக்கிறதுக்காக தொப்புளை சுற்றி ஊசி போட்டோன்னா உடனே அது முறியடிக்கப்படும். அதே மாதிரி சின்ன குழந்தையில் இருக்கும்போதெல்லாம் குழந்தைகளுக்கு என்ன அழுதுட்டு இருந்துச்சுன்னா, என்ன நோயாக இருந்தாலும் சரி, அதுக்கு நிறைய வைத்தியங்கள்லாம் இருக்குது. தொப்புளில் வந்து சில வகையான எண்ணெய்கள்லாம் ஊற்றுவாங்க. அந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா அது சரியாயிரும். ஓகேங்களா? இப்போ அதனால் அவ்வளவு ஆற்றல் வாய்ந்த ஒரு பகுதி தான் நம்ம தொப்புள் பகுதி. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற எண்ணெய் வந்து தேங்காய். நம்ம நைட்டு தூங்கும்போது சாப்பிட்டதுக்கப்புறம் 1 மணி நேரம் கழித்து தான் பண்ணணும். இது பண்ணதுக்கப்புறம்லாம் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி இந்த தொப்புளில் எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம தூங்கிடணும். ஓகேங்களா? இது வந்து எந்த மாதிரியான பிரச்சனை இருக்காங்களோ அந்த பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி அந்த எண்ணெய்களை பயன்படுத்தலாம். தேங்காய் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பயன்படுத்தலாம். தேங்காய் வந்து நம்ம எல்லோரும் சொல்லுவாங்க 3 சொட்டு ஊற்றுவாங்க. ஆனால் 3 சொட்டெல்லாம் பத்தாது. இந்த காலத்தில் நம்ம உடம்பு இருக்கிற குவாலிட்டிக்கெல்லாம் நிறைய ஊற்றணும். அதனால் ஒரு அரை ஸ்பூன் அது எண்ணெயை, தேங்காய் வந்து நல்லா குவாலிட்டியாக செக்கில் ஆட்டினா எண்ணெயை வாங்கிக்கோங்க. அந்த எண்ணெய் வந்து நைட்டு தூங்கும்போது தொப்புள் பகுதியில் அரை ஸ்பூன் உள்ளே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் எண்ணெயை தொப்புள் பகுதியை சுற்றி கொஞ்சம் தடவி விட்டுக்கோங்க. லைட்டாக தேய்ச்சி விட்டுக்கிட்டு இந்த 3 விரலை எடுத்துக்கணும். சரிங்களா? அதாவது நம்மளோட பெருவிரலையும் சுண்டு விரலையும் இப்படி வச்சுக்கிட்டு மற்ற 3 விரலையும் தொப்புள் பகுதியில் லைட்டாக தொப்புள் பகுதிக்கு பக்கத்தில் 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு தள்ளி லைட்டாக அழுத்தம் கொடுத்து கிளாக் வைஸில் இப்படி 3 முறை சுற்றணும். ஆன்டி கிளாக் வைஸில் இப்படி 3 சுற்றணும். சரிங்களா? இதை வந்து ஆரம்பத்தில் 3 முறை சுற்றுங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக அதிகப்படுத்திகிட்டே போங்க. 27 முறை வரைக்கும் சுற்றலாம். சரிங்களா? ஏன்னா புதுசாக நம்ம இது மாதிரிலாம் பண்ணும்போது குறைவான எண்ணிக்கையிலேருந்து தான் பண்ணணும்.
சுற்றிட்டு வாங்க. 3 முறை சுற்றி வாங்க.
இந்த மாதிரி சுற்றிட்டு அது போகிற வரைக்கும் அப்படியே படுத்துக்கோங்க. திரும்பி படுக்காதீங்க. அந்த எண்ணெய் வந்து சீக்கிரமாக உங்களுக்கு உள்ளுக்குள்ளே எடுத்துக்கும், உறிஞ்சிரும். அப்படியே பார்த்திங்கன்னா சில நிமிஷத்துலேயே வந்து உறிஞ்சி எடுத்துடும். அதை உறிஞ்சி எடுத்து போகிற வரைக்கும் அப்படியே படுத்துக்கோங்க. ஒரு அரை மணி நேரமாவது அதே மல்லாக்க படுத்துக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? இது நம்ம பண்ணும்போது நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா கருவளம் வந்து அதிகமாகும். அதாவது பெண்களுக்கு வந்து இந்த பிள்ளை பேர் இல்லாமல் இருக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் வந்து இதை ஒரு அற்புதமான பயிற்சி. இதை பண்ணோம்னா பெண்களோட கருவளம் வந்து ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி அந்த பீரியட்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் சால்வ் ஆக ஆரம்பிக்கும். ஆண்களுக்கும் அதே மாதிரி தான் நம்மளோட உயிரணு உற்பத்தி வந்து அதிகமாகும். ஏன்னா தேங்காய்ங்கிறது பார்த்திங்கன்னா தேங்காயில் வந்து நம்ம அற்புதமான சக்தியெலாம் இருக்கும். தாய்ப்பாலில் இருக்கக்கூடிய சில ரசாயனங்கள்லாம் தேங்காய் பாலில் மட்டும்தான் சுரக்கும். ஓகேங்களா? தேங்காய் பால் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்தது. அதனால தான் தேங்காய் பழமெல்லாம் வந்து கோயிலில் கொடுக்கக்கூடிய பழக்கம் கொடுத்துருக்காங்க. தேங்காய் வந்து சுக்கிரனோட ஆற்றலை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி.
ஓகேங்களா?
இப்போ தேங்காய் எண்ணெயை நீங்கள் ஊற்றும் போது என்ன ஆகும்னா உடம்பு ஷைனிங்காக மாறும்.
தேங்காய்லாம்
உடம்புல இருக்கிற நாடி நரம்புகளுக்கு எல்லாத்துக்கும் அந்த உயிர் சக்தி கிடைக்கிறதுனால எல்லா உறுப்புகளுமே சிறப்பாக இயங்க ஆரம்பிக்கும். சுக்கிரனோட ஆற்றல் இருந்துச்சுன்னா தான் செல்கள்லாம் உருவாக ஆரம்பிக்கும். சுக்கிரனோட ஆற்றல் தான் உயிரை உருவாக்கக்கூடியது. அதனால் எல்லா உறுப்புகளுக்கு தேவையான செல்களையும் எல்லா உறுப்புகளுக்கு தேவையான சக்தியும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து தேங்காய் எண்ணெய்க்கு இருக்குது. ஓகேங்களா? இப்போ இதை நீங்கள் வந்து பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து தோல் ஷைனிங் ஆகும், உடம்புல சக்தி வந்து அதிகமாகும், கருவளம் வந்து அதிகமாகும், ஆண்மை அதிகமாகும், பெண்மை சக்தி வந்து அதிகமாகும். ஓகேங்களா? இந்த ஆண்மை பெண்மையெல்லாம் வந்து குழந்தை பிறக்கிறதுக்காக மட்டும் பண்ணுறது கிடையாது. அந்த உடம்புல வந்து அந்த விந்து சக்தி வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நம்ம குவாலிட்டியாக இருக்கும். அதோட குவாலிட்டி அதிகமாகும் போது தான் நம்ம லைஃப் குவாலிட்டியாக இருக்கும், எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிற எண்ணெய் வந்து வேப்பெண்ணெய். இது வந்து தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கெல்லாம் சூப்பரான ஒரு தீர்வு. உடம்புல இருக்கிற கழிவுகளெல்லாம் வெளியேற்றுறதுக்கும், நச்சு பொருட்கள், தொற்று கிருமிகள் எல்லாம் உடம்புலேருந்து அழிக்கிறதுக்கும், நெகட்டிவ் எனர்ஜி அதெல்லாம் க்ளோஸ் பண்ணுறதுக்கும் வந்து வேப்பெண்ணெய் வந்து ஒரு அற்புதமான ஒரு மருந்து. ஓகேங்களா? அப்போ நம்ம இதே மாதிரி தான் நைட்டு தூங்கும்போது வேப்பெண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் பண்ணிங்கன்னா போதும். வியாதி இருக்கிறவங்க, தோல் வியாதி இருக்கிறவங்கள டெய்லி நீங்கள் பண்ணலாம். வேப்பெண்ணெய் வந்து ஒரு அரை ஸ்பூன் நைட்டு தூங்கும்போது ஊற்றிட்டு அப்படியே படுத்துக்கோங்க. அது ட்ரை ஆகிற வரைக்கும். அதே மாதிரி தான் வேப்பெண்ணெயை சுற்றி தொப்பில் சுற்றி கொஞ்சம் தடவி விட்டுக்கிட்டு இந்த 3 விரலால் ஆரம்பத்தில் 3 முறை கிளாக் வைஸ், ஆன்டி கிளாக் வைஸில் 3 முறை, அப்புறம் படிப்படியாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. 9 முறையிலேருந்து 27 முறை வரைக்கும். அது மாதிரி லைட்டாக ப்ரெஷர் கொடுக்குங்க. அழுத்தம் ரொம்ப அழுத்தம் கொடுத்து நம்ம சுற்றக்கூடாது. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த எண்ணெய்களை பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணலாம். மற்ற எண்ணெய்கள்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் யூஸ் பண்ணுங்கள். வியாதி இருக்கிறவங்க மட்டும் தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம கடுகு எண்ணெயை பார்க்க போகிறோம். கடுகு எண்ணெயும் இதே மாதிரி தான் நைட்டு தூங்க முன்னாடி அரை ஸ்பூன் வந்து தொப்புள் பகுதியில் ஊற்றிட்டு கொஞ்சம் தொப்பில் சுற்றி கொஞ்சம் தடவி விட்டுக்கிட்டு 3 முறை வந்து கிளாக் வைஸில் ஆன்டி கிளாக் வைஸில் இந்த மாதிரி 3 விரல்களை வச்சு லைட்டாக அழுத்தம் கொடுத்து சுற்றி விடணும். கடுகு எண்ணெய் நம்ம பண்ணுறதுனால நமக்கு என்ன நன்மை அப்படின்னா மூட்டு சம்மந்தப்பட்ட கால்வலி, கைவலி எல்லாமே சரியாயிரும். வலிக்கு சூப்பரான ஒரு மருந்து தான் கடுகு எண்ணெய். ஓகேங்களா? இதை நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் தரும். உடம்பெல்லாம் வந்து நல்லா புத்துணர்வு கிடைக்கும். ஏன்னா எலும்பு மூட்டு பகுதியில் இருக்கிற எலும்பு மஜ்ஜைக்கு சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்த ஒரு மெத்தட் இது. ஓகேங்களா? இதையும் நீங்கள் வலி இருக்கிறவங்க, வியாதி இருக்கிறவங்க வந்து டெய்லியும் பண்ணலாம். மற்றவங்க வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? தேங்காய் எண்ணெய் மட்டும் நீங்கள் ரெகுலராக பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்து வந்து ஒரு அற்புதமான ஒரு வேண்டுதல் முறை நம்ம சொல்ல போகிறோம். இது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. அந்த காலத்தில் வந்து குழந்தை இல்லாத, குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிர ஹோரையில், அதாவது 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே என்ன பண்ணுவாங்கன்னா மல்லாக்கப்படுத்துக்கிட்டு ஈரத்துணியோட மல்லாக்கப்படுத்துக்குவாங்க. தொப்புள் பகுதியில் வந்து வாழை இலை வச்சு அதில் மாவிளக்கு செய்வாங்கல்ல, அந்த பச்சரிசி மாவால் மாவிளக்கு செய்வாங்க. அந்த ப்ராசஸை தான் பண்ணுவாங்க. அதை எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இந்த ப்ராசஸை நீங்கள் டெய்லி பண்ணலாம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் பண்ண வேண்டாம். டெய்லியுமே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கருவளம் வந்து அதிகமாகும். குழந்தை பாக்கியம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் எத்தனை நாள் பண்ணணும் அப்படின்லாம் கணக்கில்லை. நமக்கு நடக்கிற வரைக்கும் இந்த நல்ல விஷயங்களையெல்லாம் நம்ம பயன்படுத்திட்டு வரணும். ஓகேங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பீரியட் இருக்குது. சில பேர்த்துக்கு உடனே நடந்துடும், சில பேர்த்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அவங்களோட குவாலிட்டியை பொறுத்து, கர்ம வினையை பொறுத்து டைம் வந்து மாறுபடும். ஓகேங்களா? இப்போ இந்த ப்ராசஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதை வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணுறது சிறப்பு. இல்லாட்டி 5 to 7க்குள்ளே பண்ணிடுங்க. ஓகேங்களா? கழிவுகளை, உடம்புல இருக்கிற கழிவுகளெல்லாம் நீக்கிட்டு குளிச்சுட்டு இது பண்ணணும். துணி வந்து நல்லா தண்ணியில் நனைச்சி அதை புழிஞ்சிருங்க. புழிஞ்சிட்டு கீழே சொட்டாத மாதிரியான ஈரம் இருக்கிற மாதிரியான துணியை நம்ம அணிஞ்சிக்கிட்டு நம்ம மல்லாக்க படுத்துக்கணும். படுத்துக்கிட்டது எப்படின்னா, தலை வந்து மேற்கு பார்த்த மாதிரி இருக்கணும், கால் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கணும். நம்ம ஈஸ்ட் பார்த்த மாதிரி படுத்துக்கணும். படுத்ததுக்கப்புறம் நம்மளோட தொப்புள் பகுதியில் வாழை இலையை வச்சுக்கணும். வாழை இலை வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே அரிசி மாவு, அந்த அரிசி மாவிளக்கு ஏற்றுறதுக்கு அரிசி மாவு செய்வாங்கள்ல, அந்த ப்ராசஸ் எப்படின்னா, அரிசியை ஊற வச்சுக்கணும். ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை வந்து ஊறினதுக்கப்புறம் அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி காய வச்சு அரைச்சி அதை வந்து அதையும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். ஜலிச்சு எடுத்துக்கிட்டு அந்த மாவில் வெல்லத்தை சேர்க்கணும். வெல்லத்தை பொடி பண்ணி சேர்த்துக்கிட்டு அதில் கொஞ்சம் நெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சிட்டு அதை அந்த களிமண்லாம் எப்படி உருண்டை ஷேப் செய்வோம்ல அந்த மாதிரி செய்யணும். நம்ம தொப்புள் பகுதியில் பிரமிடு மாதிரி வச்சுக்கணும். தொப்புள் பகுதியில் இலையை வச்சுட்டு இலைக்கு மேலே பிரமிடு மாதிரி அதை முக்கோண வடிவத்தில் ஷேப் இது பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு அது மேலே அதோட டாப்பில் லைட்டாக அழுத்தம் கொடுத்து குழியை உண்டு பண்ணி அதுக்குள்ளே நெய்யை ஊற்றிக்கணும். நெய்யை ஊற்றி வச்சுக்கிட்டு நெய்யுக்குள்ளே வந்து ஒரு காட்டன் துணி, ஒயிட் கலர் காட்டன் துணியில் கட் பண்ணி அதை திரி மாதிரி சுற்றிக்கணும். சுற்றிட்டு நெய்யில் முக்கி நல்லா முக்கினதுக்கப்புறம் அதில் தீபம் பற்ற வச்சுக்கணும். இதெல்லாம் ஒருத்தர் பண்ண முடியாது, வீட்டில் இருக்கிற யாராவது சப்போர்ட் பண்ணணும். இதை பாதுகாப்பான முறையில் பாருங்கள். இதை நம்ம அந்த நெய் விளக்கு இது மாதிரி பற்ற வச்சுக்கிட்டு நீங்கள் நல்லா வேண்டிக்கோங்க, எனக்கு கருவளம் சரியாக இருக்கணும், ஒரு அற்புதமான தெய்வீகமான குழந்தை எனக்கு பிறக்கணும், அந்த மாதிரி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சுக்கிர பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நல்லா படுத்துக்கிட்டு நல்லா சுக்கிரனுக்குரிய மந்திரத்தை மனசுக்குள்ளே நீங்கள் சொல்லிக்கிட்டு வேண்டிக்கோங்க. எனக்கு இந்த மாதிரி குழந்தை வந்து பிறக்கணும், நல்லா அற்புதமான குழந்தையாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கிட்டு இதை ரெகுலராக நீங்கள் பண்ணுங்கள். இது வந்து அந்த தீபம் அணையிற வரைக்கும் பண்ணுங்கள். 30 நிமிஷத்துலேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் இது மாதிரி பண்ணுங்கள். ஓகேங்களா? தீபம் அணைஞ்சாலும் பரவாயில்ல, அப்படியே படுத்துகிட்டே இருங்க. பக்கத்தில் யாராவது ஒரு துணை இருக்கணும். ஏன்னா தீபம் கீது கீழே விழுந்து ஏதாவது ஆபத்து விளைவு இருக்கிற மாதிரி, தீ பற்றிக்கிற மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஒரு மானிட்டர் பண்ணுறதுக்கு பக்கத்துலேயே யாராவது உட்கார வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது நீங்கள் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இப்போ உங்களால் மந்திரமெல்லாம் உள்ளுக்குள்ளே மனசுக்குள்ளே சொல்ல முடியலைன்னா பரவாயில்ல, நவகிரக திரவங்கள், navakiraga manthirangal நாங்கள் கொடுத்துருக்கோம் ஒளி வடிவில். அதை போட்டு விட்டுட்டு நீங்கள் படுத்துக்கோங்க, அதுவும் சிறப்பு. அதை போட்டுவிட்டு மனசுக்குள்ளே நீங்கள் வேண்டுதலை நினச்சிக்கிட்டே படுத்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அற்புதமான ஒரு குழந்தை பிறக்கும். உங்களுக்கு எப்போவுமே சித்தர்களோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ சொன்ன பயிற்சியெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். இதே மாதிரி இந்த பயிற்சியே வந்து பெண்கள் வந்து பண்ணுற மாதிரி ஆண்களும் பண்ணலாம். குழந்தை பாக்கியத்துக்காக இல்லாமல் வேண்டுதலுக்காக நம்ம பண்ணலாம். இப்போ அந்த பிரமிடு வடிவத்தில் இருக்கும்போது அந்த அதுக்குள்ளே ஊற்றப்படுற நெய்யுக்கும் வந்து சுக்கிரனோட ஆற்றல் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம அந்த கலக்கிறமல்ல அரிசி வந்து அரிசி மாவு சொல்கிறோம்ல, பச்சரிசியை தான் நம்ம பயன்படுத்தணும். வேறு அரிசி புழுங்கல் அரிசின்னு சொல்லக்கூடிய இதை பயன்படுத்தக்கூடாது. பச்சரிசி மாவில் தான் மாவிளக்கு செய்வாங்க. பச்சரிசி மாவை நம்ம பண்ணும்போது பச்சரிசி வந்து சுக்கிரனோட ஆற்றலை ஈர்க்கக்கூடியது, நெய்யும் சுக்கிரனோட ஆற்றலை ஈர்க்கக்கூடியது. ஓகேங்களா? அப்போ இதையெல்லாம் சேர்த்து நம்ம பண்ணும்போது என்ன ஆகும்னா சுக்கிரனோட ஆற்றல் நம்ம ஈர்க்கப்படுவோம். அதுக்குரிய மந்திரங்களும் சொல்லும்போது வாழை இலை எல்லாமே ஒரு காம்பினேஷன், அற்புதமான காம்பினேஷன். சித்தர்கள் கொடுத்த ஒரு அற்புதமான பயிற்சி. பிரமிடு வடிவத்துக்கு ஒரு அற்புதமான இருக்குது. அதே மாதிரி தொப்புள் பகுதியில் வைக்கும்போது தொப்புள் பகுதியில் இருந்தால் உடம்புக்கு தேவையான அத்தனை சக்திகளும் அங்கிருந்து பாஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் மையம் அது. அப்போ இதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்ம நினைக்கிறதெல்லாம் பலிக்க ஆரம்பிக்கும். எல்லா உறுப்புகளையும் எல்லா செல்களையும் பதிவாச்சுன்னா நம்ம நினைக்கிறதெல்லாம் பலிக்கும். நம்ம நினைக்கிற மாதிரி ஒட்டுமொத்த உருவம் வந்து நம்ம கிடையாது. நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்கள்லையுமே பதிவாயிருக்கும். அந்த ஒவ்வொரு செல்கள்லையுமே நல்ல பதிவுகள் ஆயிருந்ததுனா தான் நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கும். செல்கள் வந்து நம்மளோட வெற்றிக்காக இயங்கும். ஓகேங்களா? நம்ம கர்ம வினைப்படி ஒவ்வொரு செல்களையும் இந்தந்த சமயத்தில் பாசிட்டிவாக இயங்கணும், இந்த சமயத்தில் நெகட்டிவாக இயங்கணும், இவனுக்கு இந்த பிரச்சனை உண்டு பண்ணணும், எல்லாமே செல்களில் வந்து ரெக்கார்டாக இருக்கும். ஓகேங்களா? அதுபடி தான் வந்து மனிதனுக்குள்ள வேறுபாடெல்லாம் வந்துட்டு இருக்குது. அப்போ அந்த செல்கள்லாம் நம்ம ரீப்ரோக்ராம் பண்ணோம்னா தான் நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கும். அதுக்கான ஒரு அற்புதமான பயிற்சி தான். நாங்கள் எப்போவுமே செல்களில் ரீப்ரோக்ராம் பண்ணக்கூடிய பயிற்சிகளை நிறைய போடுறோம். இதை வந்து ஆண்களும் பயன்படுத்தலாம். இப்போ பெண்களுக்கு சொன்ன அதே மெத்தடு தான். தொப்புளில் அந்த வாழை இலையை வச்சுக்கிட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இது மாதிரி தீபம் பற்ற வச்சுட்டு பண்ணிங்கன்னா நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கும். எந்த விதமான வேண்டுதலாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் வேலை கிடைக்கணுமா, சம்பள உயர்வு வரணுமா, பிரச்சனைகள்லேருந்து வெளியேறணுமா, கடன் பிரச்சனையிலேருந்து தீரணுமா, எதிரிகள் கிட்டேருந்து தப்பிக்கணுமா, எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த ஃபார்முலாவை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். ஓகேங்களா? நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.